கேட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை என்ன
சாப்பிட்ட ஆரம்பிச்சு.
கொஞ்சம் சென்டரா போறோம், நடுவில் நிக்க. நீங்க எப்படி தெரிவிங்க?
அண்ணா அவங்க தான் சொன்னாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஒர்க்கிங் பிரசிடென்ட் அவர்கள் நதின் நிபின் அவர்கள் நாளைக்கு கோவைக்கு வருகிறார்கள். கோவைக்கு வருகை தந்து இங்கு நடைபெற இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் கூட்டத்திலும் எங்களுடைய சக்தி கேந்திர கூட்டத்திலும் மற்றும் மாநில நிர்வாகிகளையும் சந்திப்பதும், நாளை மறுதினம் காலையில் மருதமலை கோயிலுக்கும் மற்றும் ஒரு பேரூர் ஆதீனத்தினுடைய கோயில்களுக்கும் போறதாக எங்களுடைய திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஒரு மூத்த காரியகர்த்தாவுடைய வீடில் போய் உணவருந்து விட்டு மறுபடியும் மாலை வரை கோயம்புத்தூர்லேருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்கிறார்கள்.
மையக்குழு கூட்டம்.
மையக்குழு கூட்டம் எங்களுடைய கோர் கமிட்டி வழக்கமாக நடக்கும். எந்த பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் சரி, அல்லது உள்துறை அமைச்சர், மூத்த தலைவர்கள் வரும்போது தமிழகத்துடைய அரசியல் நிலைமைகளை குறித்து அதில் கருத்துக்கள் சொல்லுவோம். அந்த கருத்துக்களை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். உள்ள நிலைமைகளை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள்.
அதிமுகவோட தொகுதி பங்கீடு
தொகுதியோடு பங்கீடு கொடுத்து இது வரைக்கும் எதுவும் பேசவில்லை.
60 சீட்டு நீங்க கேட்கற மாதிரி தகவல் சொல்றாங்க.
அது கேட்குற மாதிரி சொல்லியிருப்பாங்க, ஆனால் இது வரைக்கும் கேட்கல.
இடி சிபிஐ எப்படி வந்து பழிவாங்க எடுத்தாங்களோ அதே போல இப்ப சென்சார் போர்டு பழிவாங்குற மாதிரி எடுக்கிறாங்க பிஜேபி அரசு.
இல்லை, நீங்கள் தவறாக கேள்வி கேட்குறீங்க. இடி வந்து ஒரு இண்டிபெண்ட் தனி அமைப்பு, ஒரு ஆணையம். இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை ஒரு தனி ஆணையம். அவங்க வந்து எதற்காக போறாங்க என்னங்கிறது அவங்களுக்கு தான் அது தெரியும். இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
தேமுதிக மாநாடு நடக்குது.
ஜனநாயகம் படம் வந்து யூடியூப்ல வந்து உங்களுக்கு வந்து ஜனநாயகம் திரைப்படம் இல்லை அப்படின்றது வந்து அந்த ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கோம். அந்த கொந்தளிப்பு பாஜக நோக்கி திரும்பாங்க.
இல்லை, அதாவது இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உறுதியாக சொல்றேன், இந்த சென்சார் போர்டுக்கும் இந்த படம் திரைப்பட குணமோ என்னமோ எங்களுக்கு கடுகளவும் அதில் கிடையாது. அதில் உள்ள சென்சார் போர்டு அமைப்புகள் அவங்க வந்து சில விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இராணுவத்தினுடைய நம்மளுடைய இராணுவத்தை மாறி இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சில அமைப்புகள் படத்தில் வந்து சில விஷயங்களை தான், சில காட்சிகளை காட்டலாம், சில காட்சிகளை காட்டக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அது என்னங்கிறது படத்தை முழுசாக பார்த்தா தான் தெரியும். படத்தை முழுசாக பார்த்தவங்க சென்சார் போர்டில் உள்ளவங்க, அவங்க அதனுடைய அடிப்படையில் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது சரியா தவறாங்கிற விவாதத்துக்குள்ள நாங்கள் போகலை. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
கடலூர்ல தேமுதிக மாநாடு அறிவிப்பு சொல்றாங்க. ஏற்கனவே உங்களுடைய பல்வேறு காலங்களில் பயணிச்சவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அவங்க அந்த கூட்டணி இடம்பெறும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கோரிக்கை
கூட்டணி வர வேண்டும் என்று நினைக்கிறோம். முடிவு அவங்களுடைய கையில் இருக்கு.
பராசக்தி பொறுத்து இந்த காலகட்டத்துக்கு தேவை.
நான் படம் பார்க்கல, நீங்களும் படம் பார்க்கல.
ட்ரெய்லர்ல அதான் வரும்.
ட்ரெய்லரில் வந்து போடுறது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டங்களில் மக்கள் வந்து எல்லா மொழியும் படிக்கிறதுக்கு ஆர்வமாக தான் இருக்கிறாங்க.
சார், இப்போ கோவையில் வந்து முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, திரும்ப மாநில எல்லாம் போட்டியிடுறதா பேசுறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா அது எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். இப்போ நான் உட்பட, முருகானந்த் உட்பட, ரமேஷ் உட்பட நாங்கள் வந்து எங்களுடைய விருப்பங்களை தெரிவிப்போம். அதில் போட்டியிட வேண்டும் என்பது நினைப்பது அகில இந்திய தலைமை அதனுடைய முடிவு.
விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் உடைய தலைவர்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக
காங்கிரஸ் தலைவருடைய குற்றச்சாட்டே வந்து பாஜக தான் இதை பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பராசக்தி வருது, ஜனநாயகம் அல்ல அப்படின்றப்ப அதனுடைய அரசியல் பின்னணி இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுக்கு எங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை. காங்கிரஸ் கட்சியான விஜய் பக்கம் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய வார்த்தையிலிருந்து எங்களுக்கு தெரியுது.
கொங்கு மண்டலத்தில் பாஜக அதிகமான இடங்களை போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏற்கனவே நாங்கள் எந்தெந்த இடத்தில் போட்டியிட்டோம் என்பது கருத்து இருக்கிறது. இனிமேல் அவங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் EPS அவர்களை கலந்து பேசி எதா இருந்தாலும் சுமூகமான முடிவு எட்டப்படும்.
எவ்வளவு சீட்டு கேட்கறீங்க நீங்க?
முதல்ல அதான் கேட்டீங்க, வந்த உடனே அதான் கேட்டீங்க.
தேசிய தலைவர் நாளைக்கு
அமைச்சரவையில் பங்கேற்று
முதல்ல தேர்தல் தேதி அறிவிக்கட்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அன்போடு இடம்பெற்றாரு ராமதாஸ் இடம்பெறுவாரா? அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கு.
அதாவது இது தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை அவருடைய தலைவர் அண்ணன் EPS அவர்கள் அதை பற்றி முடிவு.
திமுக ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி இப்ப ராமதாஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு
அதிலிருந்தே தெரியுது திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி. 532 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அவ்வளவு பொய்யான வாக்குறுதிகள். ஒன்றும் இல்லை, ஜாக்டோ ஜியோ ஒரு சின்ன ஒரு கருத்து இருக்கு. ஜாக்டோ ஜியோக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஓல்டு பென்ஷனை தரலாம் அப்படின்னா சொன்னாங்களா இல்லையா? தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்களா இல்லையா? ஆட்சிக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. ஒரு ஆட்சியினுடைய ஆயுள் காலம் 5 வருஷம், அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. என்ன பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க? ஜூன் மாதம் தருவோம் அப்படின்னு. ஜூன் மாதம் யார் ஆட்சியில் இருப்பாங்க? ஜூன் மாதம் யார் ஆட்சி? நிச்சயமா திமுக ஆட்சியில் இருக்காது. அப்ப ஜூன் மாதம் தருவோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பொய், எவ்வளவு முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது தானே அது. இந்த மாதிரி ஒரு பொய்ய உலகத்திலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை நம்பி நீங்க எல்லாம் கேள்வி கேட்குறீங்க.
இல்ல ஆட்சி நல்லா இருக்கு. அவர் ராமதாஸ் சொன்னது வந்து திமுக பக்கம் சாயிறாருன்னு எடுத்துக்கலாமா?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
தேசிய தலைவர் கூட்டணி கட்சி தலைவர்களை பாக்குறாரா சார்?
என்னங்க?
தேசிய தலைவர் கூட்டணி கட்சி தலைவர்களை மீட் பண்றாரா?
இல்லை, இப்போ வந்திருக்கு முழுக்க முழுக்க அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலையை தேசிய தலைவராக அங்கே வந்திருக்காங்க, உங்களுடைய வேலையாக வந்திருக்காங்க. தேவைப்பட்டால் யாரும் வந்தாங்கன்னா பார்ப்பாங்க.
சார்,
தவெக பாஜக
இல்லை, அதோடைய சொந்த கருத்து அது.
விஜயை அடிப்படையை வைக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி?
ஓபிஎஸ் சின்னங்களுடைய கதவை மூடிடுச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா பல்வேறு காலகட்டங்களும் கூட பயணிச்சிருந்தா அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை பற்றி
அவங்க திரும்ப வந்து எதிர்பார்க்கணும், அவரோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா?
இல்லை அதை இல்லை அதை அதாவது அதிமுக உடைய தலைவர் பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ், அவர் கட்சியில யாரை சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது என்பது அவர் தான் முடிவு.
டெல்லி தலைமைக்கு இதெல்லாம் ஒன்றா இணையணும்னு தான் ஆசையா இருக்குது. அது இப்ப எடப்பாடி அதை க்ளோஸ் பண்ணியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்களோட பேச்சுவார்த்தை
டெல்லி தொடர்ந்து ஆசையா இருந்துச்சு, அதை அவர் க்ளோஸ் பண்ணியிருக்காரு. நீங்களே கேள்வின்னு சொல்லி நீங்களும் பதிலே சொல்லிடுறீங்க.
அமித்ஷா நேற்று டிடிவி சந்திச்சாருங்களா? நேற்று எவ்வளவு சந்திச்சதா தகவல் வெளியே?
இல்லை, அதை பற்றி தெரியாது. நாங்கள் இங்கே இருக்கிறோம், சந்திச்சாங்களா இல்லையான்னு தெரியாது.
விஜயை அடிபணிய வைக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி யாரையுமே அடிபணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி வேலையில ஈடுபடுவதும் நிச்சயமாக கிடையாது. இனிமேலும் அதை பற்றி யோசிக்கவும் வேண்டும்.
தேர்தல் வாக்குறுதி என்ன மாதிரி இருக்கு?
காஷ்மீர் ஃபைல்.